இந்த போர்ட்ரானிக்ஸ் பிராண்ட் மவுஸ் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நல்ல தரத்திலே கொடுத்துருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா குவாலிட்டி வைஸும் நல்லாயிருக்கு. ஒரு பிராண்டட் ஹெச்பி, டெல் இந்த மாதிரி லாகிடெக் எடுத்தோம்னா எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இது யூஎஸ்பி மவுஸ் தான். இது லேப்டாப், கம்ப்யூட்டர் அனைத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். எம்ஆர்பி நானூற்றி தொண்ணூற்றொம்பது போட்டிருக்காங்க. ஆனால் இது வந்து நம்ம ரொம்ப நல்ல விலையில் கொடுத்துட்ருக்கோம். ஒரு வருட உத்தரவாதம், ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. இது பிளாக் கலர் மவுஸ் தாங்க. Plug and play thousand two hundred D P I நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. கேபிளும் வந்து பார்த்திங்கன்னா one point twenty five metre, ஒரு மீட்டருக்கு மேலே இருக்குது. தேர்ட்டி லேக்ஸ் கிளிக் லைஃப், அதாவது நம்ம லெஃப்ட் கிளிக் ரைட் கிளிக் இந்த ஸ்க்ரோல் பட்டன்லாம் யூஸ் பண்ணுறோம்ல கிளிக்லாம், இது தேர்ட்டி லேக்ஸ் முப்பது லட்சம் கிளிக்ஸ் பண்ண முடியுமாங்க. அந்தளவுக்கு தரம் இருக்கும்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கனாக்க சும்மா போட மாட்டாங்க, அந்த அளவுக்கு தரம் இருக்கிறதால தான் கொடுக்குறாங்க. இது நம்ம சேல்ஸ்க்காக, இது நம்ம விற்பனைக்காக வாங்கி வச்சுருக்கோம். இது நிறையவே ஒரு நிறைய பீஸே நம்மகிட்ட இருக்குங்க. குவாலிட்டி வைஸ் நல்லாவே இருக்குது. தேவை இருக்கிறவங்க நம்ம மகி கம்ப்யூட்டர்ஸில் வாங்கிக்கலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இது வந்து நம்ம வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோங்க. ஒன் இயர் வாரண்டியோட வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். வாரண்டி வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி வாரண்டியே. உங்களுக்கு ஏதாவதுனா கம்பெனி டைரெக்டாக நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் வாங்கிக்கலாம். வாரண்டி ரிஜிஸ்டர் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க ஸ்கேன் பண்ணி. அதனால் உங்களுக்கு ஈஸியாக பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வந்துடுங்க. இதெல்லாம் ஏன்னா மவுஸ் எல்லாம் ரெடியெல்லாம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, பீஸ் டு பீஸ் மாற்றி கொடுத்துருவாங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் கேர் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இது இந்தியன் ப்ராடக்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வாரண்டி கிளைம் பண்ணுறதுக்கு ரொம்பலாம் சிரமப்பட வேண்டியதில்லை. அதுக்கு முன்னே நம்மளுக்கு அந்த அவ்வளோ சீக்கிரம் இஷ்யூஸும் வராது. ஏன்னா இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுத்து குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. குவாலிட்டி நல்ல குவாலிட்டி தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நான் சேல் பண்ண வரையும் இது இஷ்யூஸ் எதுவும் வரல, இது வரையும் நல்ல ஃபீட்பேக் தான் கிடச்சிருக்கு. தேவை இருக்கிறவங்க நம்ம மகி கம்ப்யூட்டர்ஸில் வாங்கிக்கிங்க. இது போல் நிறைய அக்சசரிஸ் நம்மகிட்ட இருக்குது. அதோடைய வீடியோஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ், சந்தேகங்கள் எதுனாலும் இலவச ஆலோசனைகளாக வழங்கிட்டுருக்கோம். உங்களோட கேள்விகளை கமெண்டில் கேளுங்க. Thank you.